தாலின்றது மஞ்சள் கயிறுல கோக்கப்பட்டது தான் தாலி. வீட்டில் ஏற்றுற காமாட்சி அம்மா விளக்கே அது மேலே உள்ள அடுக்கே ஒத்தப்படையில தான் இருக்கணும். அதே அமைப்புல தான் தாலியும் ஒத்தப்படையில இருக்கணும். ஒத்தப்படையில போடுறது வந்து சிறப்பை ஏற்படுத்தி தரும். ரெட்டப்படையில போடுறது வந்து தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
தாலி பக்கத்துல வந்து எப்பவுமே வந்து இந்த குண்டு போட்டுட்டு லக்ஷ்மி பொட்டு போட சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
லக்ஷ்மி பொட்டு என்ன ஒரு அம்சத்தை கொடுக்கும்?
எப்போதும் திருமாலோட மார்புல இருக்கக்கூடியவ மகாலட்சுமி. அதே போல அந்த பெண்ணோட மார்புல அந்த மகாலட்சுமி இருக்கும்போது நல்ல ஒரு ஆதிக்கமும் நல்ல ஒரு தாட்ஸும் ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க காசு வந்து அதுல கோக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து வெல்த்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் கயிறு இருந்து போச்சுன்னா இப்போ பிரச்சனை, கணவனுக்கு ஆயுள் குறைவு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா மாங்கல்யம் அப்படின்னாலே அது ரொம்ப மங்களகரமான ஒரு விஷயம். தாலி வந்து போடுறப்போ வந்து மஞ்சள் கயிறுல போடுவாங்க. அதுக்கப்புறம் தாலி பிரிச்சு கோக்குறப்போ தங்கத்துல போடுவாங்க. கீழே அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் கயிறு போடுவாங்க.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த மஞ்சள் கயிறு போட்டுக்கிறதுக்கே வந்து யோசிக்கிறாங்களே, மஞ்சள் கயிறு கட்டாயமா இங்க இருக்கணுமா?
ம்
கீழே
கண்டிப்பாக இருக்கணும். அதாவது மாங்கல்யம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கயிறு வந்து தங்கத்தில் இருக்கும். அந்த தாலி மட்டும் கண்டிப்பாக கயிறில் தான் இருக்கணும். அந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேதுவுடைய ஆதிக்கம். நிறைய இடத்துல வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், நிறைய இப்போ வாக்குவாதம் வரும். ஆனாலும் அந்த கயிறு போட்டிருக்கும் போது, அந்த மஞ்சள் தடவி கயிறு போட்டிருக்கும் போது எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் இல்லை ஒரு 2 நாள் 3 நாளில் சால்வ் ஆகி கொடுத்துரும். அதுதான் அதோட விஷயமே, அமைப்பே. அதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தாலியாகவே தங்கமாகவே போட்டுடுறாங்க.
தங்கத்திலே போட்டுறாங்க.
அது தாலியே கிடையாது. தாலின்றது மஞ்சள் கயிறில் கோக்கப்பட்டது தான் தாலி. அதுதான் சாஸ்திரப்படி உண்டான மங்களகரமானது.
ஓகே. இப்போ வந்துட்டு சில்வர்ல பிட்டு வருது, ஒரிஜினல் சில்வர்ல பிட்டே வருது. நீங்க வந்து உங்களோட அந்த உருக்கு சைஸுக்கு ஏத்த மாதிரி இந்த சில்வர் பிட்டு போட்டுக்கிறாங்களே, சில்வர்ல சேர்த்துக்கலாமா?
இல்லை கயிறு தான் கண்டிப்பாக இருக்கணும். சாஸ்திரம் வந்து கயிறு தான் போடணும்னு சொல்லியிருக்கு. கயிறு போடுறது நிறைய விஷயங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க வந்து தாலியோட உருக்கள் வேணா வெளியில போட்டுக்கலாம். அந்த தாலி வந்து தங்கத்துல இருக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்த நிலையா பொருளாதார நிலையா பார்க்கும்போது வெளியில போடலாம்.
இன்னொன்னு, மஞ்சள் கயிறுக்கு பதிலாக வெள்ளியோ தங்கத்திலயோ பிட்டு போடலாமா?
போடக்கூடாது.
அப்ப நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்களே.
அவங்க விதியை மாத்தி பண்றாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓகே, மஞ்சள் கயிறு தான் போடணும்.
ஆமா, கயிறு தான் போடணும்.
Okay okay. இப்ப அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உருக்கு. பொதுவா ஒத்தப்படையில தான் வந்து உருக்குகள் கோக்குறது வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை உருக்கு சேர்த்தா நல்லதுப்பா?
உருக்கு வந்து பாத்தீங்கன்னா 21 போடலாம். அந்த காலத்துலலாம் 51 போட்டுட்டு இருந்தாங்க, சின்ன சின்ன சின்னதா குட்டியா. பொதுவா பாத்தீங்கன்னாக்கா 5 உருக்கு போடலாம் நார்மலா. அந்த தாலி பக்கத்துல 2 குண்டு வரும், 2 உருக்கு போடலாம். நல்லா போடணும் அப்படின்னா 9 போடலாம். இல்ல நல்லா தீர்க்காயில நல்ல சிறப்பா போடணும்னா 11 போடலாம்.
ஓ, 11.
ஆமா
அது என்ன ஒரு ஒரு எண்ணிக்கை 9, 5, 11ன்னு சொல்றீங்களே, எதனால அந்த மாதிரி எண்ணிக்கை?
ஆமா. ஸோ அந்த எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 5ன்னு போடும்போது நிறைவு 2 சைடும் ஈக்குவலாக இருக்கும். அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். 2 சைடும் ஈக்குவலாக இருக்கும். இப்போ 9, ஆமாம் ஆமாம் வரும்.
இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5.
நான் எக்ஸ்ட்ரா 1 வரும், அவ்வளோதான். அது பெஸ்ட்டு ஏற்படுத்தி தரும். அதான் இந்த எண்ணிக்கையில் போடும்போது, ஏன்னா நம்ம வீட்டில் ஏற்றுற காமாட்சி அம்மா விளக்கே அது மேலே உள்ள அடுக்கே ஒத்தப்படையில தான் இருக்கணும். அதே அமைப்பில் தான் தாலியும் ஒத்தப்படையில் இருக்கணும். அதுதான் அதோட விதிமுறையே. ஒத்தப்படையில போடுறது வந்து சிறப்பை ஏற்படுத்தி தரும். ரெட்டப்படையில போடுறது வந்து தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே.
ம்
இப்போ தாலி பக்கத்துல வந்து எப்பவுமே வந்து இந்த குண்டு போட்டுட்டு லக்ஷ்மி பொட்டு போட சொல்லுவாங்க.
ம் ம்
லக்ஷ்மி பொட்டு என்ன ஒரு அம்சத்தை கொடுக்கும்?
லக்ஷ்மி பொட்டு, அதாவது ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி உட்கார்ந்து இருக்கும்போது ஃபர்ஸ்ட் தாலி பிரிச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மாமியார் தான் அதை தங்க உருக்க போடுவாங்க. லக்ஷ்மி பொட்டு போட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி அது, அவங்களுக்கு அடுத்த வம்சமா அது உட்கார போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் உரு தாலிக்கு உரு போட்டோன்னா முதல் ஒரு மாமியாரை கூப்பிட்டு மகாலட்சுமியை தங்க உருவா கோப்பாங்க. அதுதான் எல்லா வம்சத்துலயும் எல்லாரோட பாரம்பரியத்துலயும் அதான் இருக்கும்.
ஓகே. லக்ஷ்மி பொட்டு போடுறதுனால என்ன பெனிஃபிட்?
லக்ஷ்மி போட்டு போடுறது வந்து இந்த தாலின்றது வந்து திருமணத்தை சம்பந்தப்பட்டது. திருமணத்துக்கு காரக கிரகம் கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடியது சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி. எப்போதும் திருமாலோட மார்புல இருக்கக்கூடியவ மகாலட்சுமி. அதே போல அந்த பெண்ணோட மார்புல அந்த மகாலட்சுமி இருக்கும்போது நல்ல ஒரு ஆதிக்கமும் நல்ல ஒரு தாட்ஸும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. அடுத்ததா பாத்தீங்கன்னா வந்து காசு போடுவாங்க.
ம்
மகாலட்சுமி காசு போடுவாங்க. அது எதுக்குப்பா போடுறாங்க?
ம் காசு வந்து ஆதி முன்ன வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ். செகண்ட் விஷயம் வந்து என்னதான் பிரச்சனை வந்தாலும் நகை நெக்லஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க, தாலி எடுத்துட்டு போக மாட்டாங்க. அதுல போட்டு சேவிங்ஸ் வச்சுப்பாங்க. அதே போல வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க காசு வந்து அதுல கோக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து வெல்த்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தாந்திரிக ரீதியா நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காயின்ஸ் எவ்வளோ தாலியில இருக்கோ அவ்வளோ அவ்வளோ வீட்டில் வந்து செல்வ நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏன் தாலியை மார்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாம் பாவம்ன்றது சுகஸ்தானம், மார்பகம் ப்ளஸ் வந்து தாய்மை ப்ளஸ் வந்து வண்டி வாகனம் வீடு அமைப்பு. அந்த இடத்துல தான் குரு பகவான் உச்சம். அதனால தான் தாலி கயிறை தங்கத்துல செஞ்சு மார்பில், அதுவும் இருதய ஓட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இடத்துல அந்த மாங்கல்யத்தை வச்சு அந்த உருவை கோப்பாங்க. அதுல காயின்ஸ் கோக்குறது வீட்டுல வந்து செல்வ வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உருக்கள் கோக்குறது அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓ! அதனால தான் நெறைய பேர் வந்து எக்கச்சக்க காசு அப்படியே வரிசையா கோத்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பணம் இருக்கோ இல்லையா, அந்த லேடி கிட்ட நிறைய பணம் இருக்கும்.
ஓ! அது வந்து வெல்த் சம்பந்தப்பட்ட விஷயமா? ஓகே. இந்த வாழை சீப்பு எதுக்குப்பா?
வாழை சீப்பு, அதாவது தாலிக்கு உரு கோக்கும் போது மாம்பழம் போடுவாங்க, வாழை சீப்பு போடுவாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவளக்கொடி போடுவாங்க, முத்துக்கொடி போடுவாங்க. இது மேஜராக எல்லாரோட தாலிலையும் இருக்கக்கூடியது. மாம்பழம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தன ஆகர்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழைன்றது வம்சாவளி, அடுத்த வம்சத்துக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பவளம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் எனர்ஜெட்டிக்காக இருக்கிறது, உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. முத்து வந்து பார்த்தீங்கன்னா மைண்டு எமோஷ்னலாக பிளாக் ஆகாமல், ஸ்ட்ரெஸ்னஸ் எதுவும் இல்லாமல் ரிலீஃப் பண்ணி கொடுக்கறது முத்து.
ஓகே. இந்த கருகுமணி எதுக்கு கோக்குறாங்கப்பா?
கருகுமணி வந்து ஒவ்வொரு கேஸ்ட்டை பொறுத்து கோப்பாங்க.
ம்.
ஒரு சில கேஸ்ட்ல வந்து 2 பவளத்தை மட்டும் கோப்பாங்க. ஒரு சில கேஸ்ட்ல வந்து அதாவது வீட்டில் வந்து ஒரு பெண் தெய்வத்தை கும்பிட்றவங்க கருப்பு மணியை கோப்பாங்க. முனீஸ்வரர், அதே போல் ஒரு ஆண் தெய்வத்தை கும்பிட்றவங்க பவளத்தை கோப்பாங்க.
ஓகே. ஆனா அதனால எதுவும் இதெல்லாம் கிடையாதுல்ல?
இல்லை, குலதெய்வம் காப்பு அவங்க முறைப்படி அது போட்டே ஆகணும்.
ம்ஹ்ம்.
அதுதான் அவங்களோட வம்சாவளி, போட்டு தான் ஆவாங்க.
கருகுமணி வந்து என்ன இது சொன்னீங்க?
பெண் தெய்வம், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம், பெண் தெய்வம், காட்டேரி, செல்லியம்மன், இந்த மாதிரி ஒரு காவல் தெய்வம், உக்கரமான ஒரு பெண் தெய்வம் கும்பிடுவாங்க. அந்த தெய்வத்தை சுட்டி காட்டுறது தான் இந்த கருகுமணி. கருகுமணின்னு போட மாட்டாங்க, கருப்பு முத்து மாதிரி இருக்கும், அது போடுவாங்க.
Okay, okay. ஆனா ரெட் வந்து முனீஸ்வரர் அந்த மாதிரியா?
ஆமா, ரெட்டு வந்து முனீஸ்வரர், மதுரை வீரனை கும்பிட்றவங்க அவங்கெல்லாம் அது போடுவாங்க.
ஓஹோ! தாலிய வந்து ஃபேஷனா வெளியில எடுத்து போடுறாங்களே, அந்த மாரி வெளியில போட்டா கணவனுக்கு ஆயுசு குறையும்ன்றாங்களே.
ஆயுசு குறையெல்லாம் இல்லை, ஃபஸ்ட்டு சேஃப்டி கிடையாது. தாலி வந்து எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் போட வேண்டிய இடம் என்னென்னா பூஜை ரூம் மட்டும்தான். பூஜை ரூம்குள்ளே போய் பூஜை பண்ண போறீங்களா, எது பண்ண போறீங்க, தாலியை எடுத்து வெளியில் வைக்கலாம். தாலி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கழுத்தும் தோள்பட்டையும் இணையக்கூடிய இடத்துல போடக்கூடியது. தைரியம், வீரியம் இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து தோள்பட்டை தான். ஒருத்தர் மேன்லியாக இருக்காங்க, எந்த இடத்துல ஸ்ட்ரென்த்தாக நிற்கிறாங்கன்னா அந்த ஷோல்டர்ஸோட இதை வச்சு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த கழுத்தில் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து எந்த பூஜை செஞ்சாலும் அந்த மாங்கல்யத்தை வீட்டில் மட்டும்தான், கோவிலில் கூட எடுத்து வெளியில் எடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. முந்தானிக்குள்ளேருந்து தான் எடுத்து வைப்பாங்க, இப்படி வெளியில் எடுத்து போடக்கூடாது. அதாவது தாலியை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவங்க சீக்ரெட்டாக வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ சக்ஸஸ் கொடுக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இது திருஷ்டி ஏற்பட்டுச்சுனாக்கா கயிறு அருந்து, அதே போல் நிறைய பேர் கயிறு அருந்து போச்சுன்னா இப்போ பிரச்சனை, கணவனுக்கு ஆயுள் குறைவு. கயிறுக்கு நிறையா மஞ்சள் பூசி வச்சா அப்படியே இருக்கும், பூசாமல் வச்சா பிஞ்சு தான் போகும். அதுக்கும் இந்த இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
தாலி வந்துட்டு எத்தனை நாள் ஒரு மீன் எத்தனை மந்த்துக்கு ஒரு தடவை மாத்தணும் அந்த கயிறு?
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 90 நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றணும்.
3 months.
ஆமாம், 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் மாற்றணும். இல்லையா நல்ல இப்போ வந்து இந்த கயிறுலேயே ஸ்ட்ராங்கான கயிறாக இருக்குது, அம்பாலோட கயிறாக இருக்குது அப்படின்னா 6 மந்த்ஸ்க்கு ஒன்று மாற்றலாம்.
மஞ்சள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தேய்க்கணுமா இல்ல எப்படி?
மஞ்சள் வந்து டெய்லியே தேய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையே, டெய்லி தேய்க்கலாம். இல்லை சில பேருக்கு அது ஒரு சிலருக்கு இப்போ அலர்ஜியாக கூட இருக்குது அப்படிங்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் தேய்க்கலாம்.
தாலி வந்து அவுத்து வைக்கிறது இந்த அலைப்பாயுதே படத்துக்கு அப்புறம் ரொம்ப ஃபேஷனாவே போயிடுச்சு. தூங்குறப்போ வந்து அவுத்து வச்சுக்கிறது, பார்லர் போனா அவுத்து வச்சுக்கிறது, இதனால வந்து அபசகனம்னு சொல்றதா இல்லாட்டி வந்து எப்படிப்பா எடுத்துக்கிறது?
அதாவது நிறைய வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. ஒரு இனத்தனவர் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கும்போது தாலியை கழட்டி கண்ணாடி மேலே மாட்டி வச்சுட்டு படுப்பாங்க, அது அவங்க வழக்கம். ஒரு இனத்துல வந்து தாலி அவுக்கிற பழக்கமே கிடையாது. அதை தான் கோத்திரத்தை வச்சு சொல்லுவாங்க. ஏன்னா என்னதான் நம்ம குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டாலும் நீங்க எந்த கோத்திரத்தை சேர்ந்தவங்க, சிவகோத்திரமா சிவன் பட்டை இருக்கும், நாம கோத்திரமா நாமம் இருக்கும். ஸோ எந்த கோத்திரமோ அந்த கோத்திரம் தான் அந்த கோத்திரம்ன்றது வம்சாவளி, உங்களுடைய கேஸ்டுக்கான ஹெட் அது.
ஓ!
அப்போ அந்த விஷயத்த வந்து அவங்க வழக்கப்படி அதை யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அவுக்க கூடாதுன்னு இருக்குன்னா அவுத்து வைக்கிறது அவங்களுக்கு அவங்களே செஞ்சு வச்சுக்கிற ஒரு நெகட்டிவ்னஸ் தான் சொல்லணும் தவிர இதனால ஹஸ்பண்ட் இறந்துருவாங்க பிரிஞ்சிருவாங்கன்னு இல்லை. அந்த பெண்ணுடைய மன ரீதியான விஷயங்கள் அவங்க எடுத்து வைக்கிற விஷயத்துல சக்சஸ் வராம இருக்கிறது இதெல்லாம் தான் ஏற்படுத்தி தருமே தவிர ஆயுளுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
தாலியில வந்து சந்தனத்தை வச்சு அது மேல குங்குமம் வைக்கிறது, இல்ல மஞ்சளை வச்சு குங்குமம் வைக்கிறது, இது எதனால?
குங்குமம் நிக்கிறதுக்கு.
செம்ம காமெடி. குங்குமம் நிக்கிறதுக்கு. இல்ல ஒரு சில பேர் உருட்டுவாங்க, சந்தனத்து மேல குங்குமம் வச்சா அதுக்கு ஒரு சிறப்பு, மஞ்சளுக்கு மேல வச்சா அது ஒரு சிறப்புன்றாங்களே.
அதாவது தாலியில வந்து பாத்தீங்கன்னா மங்களகரமான பொருட்கள்ன்றது மஞ்சள் குங்குமம் தான். மஞ்சள் தான் ஃபர்ஸ்ட் மங்களகரம், அதுலேருந்து எடுக்கிறது தான் குங்குமம். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க வம்சாவளி, அதாவது நிறைய பேர் வந்து தாலியை வந்து ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஹஸ்பண்ட் கட்டிட்டாங்க, அந்த தாலின்றது உங்களோட அடுத்த ஜென்ரேஷனோட வாழ்க்கை நிலை. அந்த தாலி லட்சணத்தை வச்சே சொல்லிடலாம் அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா, அந்த குழந்தை எப்படி வாழும் அதையும் சொல்லலாம்.
அதெல்லாம் எப்படிப்பா சொல்லுவீங்க?
கண்டிப்பா சொல்லலாம். அந்த தாலியோடைய அம்சத்தை வச்சே சொல்லலாம். சில பேர் தாலி நெளிஞ்சு இருக்கும், சில பேர் தாலி போட்டிருக்க மாட்டாங்க, வெளி உலகத்துக்கு கயிறு மட்டும் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தாலி போட்டாலே அந்த காது அறுந்து போயிடும்.
ஓ!
ஏன்னா அதெல்லாம் அவங்க ஹாரோஸ்கோப் படி இருக்கும்.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் வைக்கும் போது அந்த தங்கத்துக்கு வந்து மங்களகரம் ஏற்படும். அந்த தங்கத்துக்கு உருவேத்தி கொடுக்கும். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை செய்யும் போது பூஜை செஞ்சு அபிஷேகம் பண்ண மஞ்சள் சந்தனம் தடவுறத விட மஞ்சள் தடவி குங்குமம் வைக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
தாலியே வந்து வீட்டு கஷ்டத்துல கொண்டு போய் அடமானம் வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கலாமா?
அது வைக்கிறதுன்றது வந்து அவங்களோட இக்கட்டான ஒரு சூழல்ல அந்த பெண் கழுத்துலேருந்து அந்த தாலி இறங்கணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இறங்கி தான் ஆகும். ஸோ அதுக்கு நிகராக மஞ்சள் கயிறை கட்டிட்டு வாழ வேண்டியது தான். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த தாலி கயிறை எடுக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்.
சோ தாலியில நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த காசு வந்து நிறைய எண்ணிக்கை சேர்த்தா வந்து குடும்பம் வந்து வெல்த்தியா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுலயும் ஏதாவது குறிப்பிட்ட நம்பர் இருக்கா?
அதான் இந்த ஒத்தப்படை நம்பர் தான் மெயினாக வந்து 11லேருந்து 22, 21 வரைக்கும் போட்டுக்கலாம்.
ம் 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 ம்.
அவங்களோட விருப்பம்தான். ஆனால் மெயினாக இருக்க வேண்டியது 5 உரு அது இருக்கணும். பவளம், முத்து, வாழை, அந்த மாம்பழம் இருக்கிறது பெஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது நீங்கள் காசு கோத்துக்கலாம். இன்னும் நிறைய உருக்கள் இருக்கு.
இப்ப ஏதோ கலசம் கலசம்லாம் வந்துருச்சேப்பா.
ஆமாம், அதெல்லாம் என்னென்னமோ இருக்கு. முறையாக போடணும்னா இந்த 5 போட்டுட்டு வாழ்க்கையை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்.
இந்த நெல்லிக்காய் குண்டெல்லாம் எதுக்கு போடுறாங்க?
நெல்லிக்காய் குண்டெல்லாம் இப்போ வந்தது. நெல்லிக்காய் குண்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனத்தினருக்கு அவங்க தாலியில கோக்கணும்னு தான் இருக்கும். எல்லாரும் கோத்துக்கணுன்றது கிடையாது. இப்போ சிவன் இதில் கும்பிட்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய வம்சாவளி சேர்ந்தவங்க வில்வ இலையவே உருவா போடுவாங்க.
ம்.
விஷ்ணுவுடைய வம்சத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சக்கரத்தை உருவா போடுவாங்க. ஸோ அவங்க வம்சாவளி தகுந்த பொருட்களை போட்டுக்கிறது சிறப்பு. இதுல இன்னொரு ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் என்னன்னா, நம்ம வம்சாவளி இல்லாததை ஒன்று எடுத்து போட்டீங்கன்னா தான் அவங்க குடும்பத்துல கலப்பு திருமணங்கள் நடக்கும். ஏன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்படின்னா?
இப்போ உங்களோட வம்சம் வந்து விஷ்ணு வம்சம்னு வச்சுக்கோங்களேன். விஷ்ணு நாமாவளிகள் உள்ள காயின்ஸை போடுவீங்க, மகாலட்சுமி போடுவீங்க, சங்கு சக்கரம் போடுவீங்க. இதெல்லாம் இதுல வந்து நீங்க வில்வத்தை கொண்டுட்டு வந்து வைக்கிறது, இந்த நெல்லிக்காய் கொண்டு எடுத்து, இதெல்லாம் எங்க இது கிடையாது, ஆனா எனக்கு பிடிச்சிருக்குன்னு போட்டிருக்கீங்க. அப்ப இன்னொரு கலப்பை அதுல எடுத்துட்டு வந்து சேர்க்கிறது உங்களோட ஜென்ரேஷன்ல அடுத்து கலப்பு திருமணத்தையும் அது ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ஓ! இவ்ளோ விஷயம்.
லவ் மேரேஜ், வேற கேஸ்ட் மேரேஜ் அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சோ தாலியில இவ்ளோ சீக்ரெட்ஸ் இருக்கா?
ஆமா ஆமா.
நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.